பள்ளிக் கல்வித்துறையின் எஸ்.எஸ் குளம் குறுமை அளவிலான போட்டிகள் ரூபி மெட்ரிக் பள்ளி சார்பில் கே.ஜி கல்லுாரி மைதானத்தில் நடைபெற்றது. கே.ஜி இன்ஜினியரிங் கல்லுாரி முதல்வர் சுரேஷ் மற்றும் கே.ஜி கல்லுாரி முதல்வர் ரத்தினமாலா துவக்கி வைத்தனர். மாணவ, மாணவியருக்கான கால்பந்து, த்ரோபால், கோ கோ, கூடைப்பந்து ஆகிய போட்டிகள் நடைபெற்றன. மாணவர் கோ கோ 14 வயது பிரிவில் டிகேஎஸ் பள்ளி முதலிடமும், சாமி விவேகானந்தா பள்ளி இரண்டாம் இடமும், 19 வயது பிரிவில் டிகேஎஸ் பள்ளி முதலிடமும், வட்டமலைபாளையம் ராமகிருஷ்ணா பள்ளி இரண்டாம் இடமும் பிடித்தன. த்ரோபால் போட்டியில் 14 வயது பிரிவில் விமல் ஜோதி முதலிடமும், சரவணம்பட்டி அரசு பள்ளி இரண்டாம் இடம் பிடித்தன. 17 வயது பிரிவில் விமல் ஜோதி முதலிடம், ரூபி மெட்ரிக் பள்ளி இரண்டாம் இடமும், 19 வயது பிரிவில் விமல் ஜோதி முதலிடம், விசிஎஸ்எம் பள்ளி இரண்டாம் இடம் பிடித்தன. அதேபோல் கூடைப்பந்து போட்டி 14 வயது பிரிவில் ஏஏஎம்ஜி அரசு பள்ளி முதலிடம், ஆதித்யா பள்ளி இரண்டாம் இடமும் பிடித்தன. 17 வயது பிரிவில் ஆதித்யா பள்ளி முதலிடம், ராமகிருஷ்ணா இரண்டாம் இடம் பெற்றன. 19 வயது பிரிவில் ஏஏஎம்ஜி பள்ளி முதலிடம், சுதந்திரா பள்ளி இரண்டாம் இடம் பிடித்தன. மாணவியர் கூடைப்பந்து 14 வயது பிரிவில் ஏஏஎம்ஜி பள்ளி முதலிடம், சுதந்திரா இரண்டாம் இடமும் பிடித்தன. 17 வயது பிரிவில் ஆதித்யா முதலிடம், ஏஏஎம்ஜி பள்ளி இரண்டாம் இடம் பெற்றன. கோ கோ 17 வயது பிரிவில் டிகேஎஸ் பள்ளி முதலிடம், எஸ்.எஸ் குளம் அரசு பள்ளி இரண்டாம் இடம் பிடித்தன.